எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. இந்த vlog பார்த்தீங்கன்னா நான் போன வீக் வந்து துபாய் போயிருந்தேன் என் தங்கச்சி வீட்டுக்கு. அவங்க ஃபஸ்ட்டு இருந்த வீடு பார்த்தீங்கன்னா துபாய்க்கும் அபுதாபிக்கும் நடுவில் இருந்தாங்க. ஸோ அதனால நம்மளால் ரொம்ப ட்ராவல் பண்ணி போக முடியாது, அடிக்கடி போக மாட்டேன். ஒரு மூணு மாதம் நாலு மாதம் கழிச்சு தான் போவேன். இப்போ பார்த்தீங்கன்னா துபாய் சிட்டிலே வந்துட்டாங்க. இப்போ நம்ம வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தேர்ட்டி மினிட்ஸில் அவங்க வீட்டை ரீச் பண்ணிடலாம். ஸோ இனிமேல் நம்ம அடிக்கடி போவோம் அவங்க வீட்டுக்கு. ஸோ ஆராத்யாவுக்கு பார்த்தீங்கன்னா மூணு நாள் ஸ்கூல் லீவா. ஸோ அதனால பெட்டி படிக்கலாம் கட்டிக்கிட்டு கிளம்பிட்டோங்க. நைட்டு ஒரு ஒம்பது மணியை போல தான் கிளம்பி போயிருந்தோம். அவங்க வீட்டுக்கு நாங்கள் எப்போ போனாலும் நைட் டைமு அன் டைமு இந்த மாதிரி தான் போய். ஸோ அவங்க வீட்டை ரீச் ஆகுறதே பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்போதரை மணி போல் ஆயிடுச்சு. போய் பார்த்தா நல்லா காரசாரமாக கீமா, சிக்கன் குழம்பு, பொடி எல்லாமே அரைச்சி வச்சுருந்தாங்க. தோசை பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக ஊற்றி வச்சுருந்தாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் என் தங்கச்சி தான் பார்த்தீங்கன்னா சூப்பராக சமைப்பாங்க. தோசையும் பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து கிறிஸ்பியாக சுடுவாங்க அப்போலேருந்தே, சின்ன வயசுலேருந்தே. ஸோ இப்போயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் சூப்பராக தோசை சுட்டு வச்சுருந்தாங்க. ஸோ நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு நல்ல சூப்பரான தூக்கம் போட்டாச்சு. காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா மணி பன்னெண்டு. அவங்கெல்லாம் டியூட்டிக்கு கிளம்பிட்டாங்க. நான், ஆராத்யா, ரகு மூணு பேர் மட்டும்தான் இருந்தோம். ஸோ இங்கே வந்துட்டும் நான் தான் டீ போட்டிருந்தேன். என் தங்கச்சியோட வீடு ஹோம் டூர் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன். ஸோ யாருக்காவது இந்த வீடை சுற்றி பார்க்கணுன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அதில் உள்ள கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ்லாம் இதுலேயும் இருக்கும். அழகாக பெட்ரூம்லேருந்து பார்த்தா நல்ல ஹை ரைஸ்டு பில்டிங் எல்லாம் தெரியும். அங்கே தான் நின்று காஃபி குடிச்சிட்டு இருந்தேன். நாங்கள் வரோம்னு சொல்லிட்டு நிறைய ஸ்நாக்ஸ், அதாவது நாங்கள் வரோம்னு இல்லை, ஆராத்யா வராங்கன்னு சொல்லிட்டு நிறைய ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க என் தங்கச்சி. அவ பேரை சொல்லிட்டு சைடில் நான் கொஞ்சம் ஸ்நாக்ஸு சாப்பிட்டுட்டு இருந்தேன். கப் கேக்லாம் ஆராத்யாவுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவள் சாப்பிடலை, நான் தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஸோ மதியானம் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு லஞ்ச் பார்த்திங்கன்னா ரொம்ப லேட்டாக தான் சாப்பிட்ருந்தோம். அதுக்குள்ளேயே நடுவில் எங்களுக்கு போர் அடிச்சுதா. ஸோ அவங்க வீட்டில் செஸ் போர்டு இருந்துச்சு. ஸோ நானும் ரகுவும் விளையாடிட்டு இருந்தோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நான் தான் வின் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி அடிமைகள் கிட்ட தான் விளையாடணும். ஏன்னா எனக்கே கொஞ்சம் தான் அரைக்குறையாக தெரியும், அதுலேயே கொஞ்சம் தான் வந்து ரகுக்கும் தெரியும். ஸோ அவரை ஈஸியாக வந்து நம்ம தோக்கடிச்சிடலாம். ஸோ அதனால அவரை கூப்பிட்டு கூப்பிட்டு விளையாடிட்டு இருந்தோம். வாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாலு கேம் விளையாடி இருந்தோம். அதுக்குள்ளே ஆராத்யா பார்த்தீங்கன்னா அங்கே வீட்டை ரெண்டாக்கிட்டா. என் தங்கச்சி பார்த்தீங்கன்னா அழகாக அடுக்கி வச்சிருந்தா, போய் எல்லாத்தையும் அங்கங்கே கலைச்சி எல்லாத்தையும் போட்டாச்சு. ஸோ லஞ்ச் முடிச்சுட்டு நல்லா ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல்லு அப்புறம் ப்ளே ஏரியா அப்படின்ட்டு ரெண்டு செக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஜிம் எல்லாமே இருக்குது. அதை வந்து ஆராத்யா கிட்ட சொல்லிட்டா முன்னாடி நாளே. அதுலேருந்து ஆராத்யா என்னை கூப்பிட்டு போ கூப்பிட்டு போன்னு சொல்லுவோம். சரின்னு சும்மா கூப்பிட்டுட்டு போய் காமிச்சிட்டு வந்தோம். ஏன்னா இன்னைக்கு நம்ம வெளியில் போகிறோம், நாளைக்கு குளிக்கலாம் ஸ்விம்மிங் பூல்லுன்னொன்னே சும்மா ஸ்விம்மிங் பூல்லு ப்ளே ஏரியாலாம் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாங்க. அதோட அவங்களும் வேலையெல்லாம் விட்டு வந்துட்டு கொஞ்சம் வெளியில் போயிருந்தோம். வெளியில் போயிட்டு ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் இந்த பூவை பார்த்தோங்க, அழகாக இருந்துச்சு. என் பொண்ணு அம்மா அது தாமரை தாமரை. நான் ஆக்சுவலாக அது தாமரை கிடையாது, வேற ஏதோ ஒரு பூ. ஆனால் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்படியே பிளாஸ்டிக் மாதிரியே இருந்துச்சு. அங்கே வச்சிருந்த மோஸ்ட் ஆஃப் the flowers பார்த்தீங்கன்னா எல்லாமே பிளாஸ்டிக் தான், ஒரிஜினல் ஃப்ளவர்னு சொல்லவே முடியாது. இந்த சன்ஃப்ளவர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருந்துச்சு.
இந்த ஃப்ளவர்ஸ்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ஒயிட் கலர், இந்த மஞ்சள் கலர் சேர்ந்து இல்லை ஃப்ளவர் தாங்க. அப்படியே பிளாஸ்டிக் மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஒரிஜினல் ஃப்ளவர் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஆனால் எதுவுமே ஸ்மெல் வரல. ஒரு பக்கம் ஃப்ளவரை பார்த்துக்கிட்டு இருந்தால் ஆராத்யாவும் பிரீத்தியும் பார்த்தீங்கன்னா ஒரு பூவை பறிச்சு எடுத்துகிட்டு வந்து ஆராத்யா தலையில் வச்சுட்டாங்க பிரீத்தி. இவங்க ரெண்டு பேருக்கும் எப்பயுமே இதே வேலை தான். எங்கே போனாலும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு குட்டி குட்டி சுட்டி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆராத்யாவுக்கு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் வந்து பர்த்டே வருது. ஸோ அதனால அவங்க சித்தி பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருந்தாங்க. நம்ம சென்னையில் இருக்க ஜூடியோ ஷாப் வந்து நம்ம துபாயிலையும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கே தான் போயிருந்தோம். அங்கே போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஆனால் கலெக்ஷன்லாம் ரொம்ப கம்மியாக இருந்தது. ஓப்பன் பண்ண புதுசில் நிறைய இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என் தங்கச்சி போயிட்டு வந்திருக்காங்க. நான் இதான் ஃபஸ்ட் டைம் போயிருந்தேன். ரெண்டு ஷாப்பில் எடுத்தோம். ஒன்று ஜூடியோ ஷாப்லேயும் பின்ன ஓவிஎஸ்னு ஒரு இத்தாலியன் பிராண்டு அந்த ஷாப்லேயும் எடுத்திருந்தோம். இந்த ஓவிஎஸ் ஷாப் பார்த்தீங்கன்னா செம்ம ஹை ப்ரைஸுங்க. ஒரே ஒரு நூற்றி முப்பத்தொம்போது திரம்ஸ்.
ட்ரௌசரே.
மேட் இன் இந்தியான்னு தான் போட்டிருக்காங்க. ஆனால் வந்து இத்தாலியன் பிராண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ட்ரௌசரும் அப்புறம் ஒரு ஜாக்கெட் மாதிரி ஒன்று எடுத்திருந்தாங்க, ஒயிட் கலரு. ட்ரௌசரே பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தொம்போது திரம்ஸு. ஜாக்கெட் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்தொம்போது திரம்ஸு. ஆனால் பியூர் காட்டன், சம்மருக்குலாம் நல்லா வச்சு போடலாம். நல்லா இருந்துச்சு. குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பர் குவாலிட்டியாக இருந்துச்சு. காசுக்கேற்ற ஒர்த்து. நான் ஜூடியோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு டிஷர்ட்ஸ் எடுத்திருந்தேன். ஒரு ஒரு டிஷர்ட்டும் பார்த்தீங்கன்னா நைன் ட்ரம்ஸ் நைன் ட்ரம்ஸ்னு. ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குது. குவாலிட்டி ஆல்சோ ஓகே தான். எனக்கு ஜூடியோ பற்றி அவ்வளோவா தெரியாது. ஏன்னா நான் காரைக்கால், சென்னைக்கு நாங்கள் அடிக்கடி போக மாட்டோம். இந்த மாதிரி ஃப்ளைட் ஏதாவது கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் ஃப்ளைட் மட்டும் தான் அங்கேருந்து புக் பண்ணுவோமே தவிர அங்கே போய் ஷாப்பிங் பண்ணுறது அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டோம். எல்லாமே நான் காரைக்கால்லே பண்ணிக்குவேன். எனக்கு வந்து ரிலையன்ஸ் தான் வந்து காரைக்காலில் இருக்குது. ஸோ அதனால் எனக்கு பெருசாக அந்த ஜூடியோவோட குவாலிட்டிலாம் சரியாக தெரியாது. இதுவே ரிலையன்ஸை பற்றி கேட்டிங்கன்னா ஃபுல்லாக சொல்லுவேன். ஏன்னா நாங்கள் போடுற எல்லா பிராண்டுமே பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் தான். ஸோ பர்த்டேக்கு அவங்க சித்தி ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாச்சு. நம்மளுக்கு இப்போ நம்ம தீபாவளிக்கு தான் போய் ட்ரெஸ் இதோட தேடி எடுக்கணும். நாங்கள் போயிருந்தப்போ பார்த்தீங்கன்னா ஃபேஷன் ஷோலாம் நடந்துச்சுங்க. தீபாவளிக்கு ஏதோ ஃபேஷன் ஷோலாம் போட்டிருந்தாங்க. அப்புறம் அங்கே லூலு இருந்துச்சு. அங்கே போய் இந்த ஃபுட் செக்ஷனெல்லாம் பார்த்தா முழு வாழைப்பழத்தை வந்து பொரிச்சு வச்சுருக்காங்கங்க. அப்புறம் வாழைப்பழத்தை ரெண்டாக கட் பண்ணி அதுக்குள்ளே ஏதோ ஸ்டஃப் பண்ணிலாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் யாருடா சாப்பிடுவா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதை பார்க்கும்போது முழு வாழைப்பழத்தை கூடமா பொரிப்பாங்க, அதுவும் தோலை கூட இருக்காமல் பொரிச்சு வச்சுருந்தாங்கங்க. நம்ம மோஸ்ட்லி நம்ம ஊர் சைடு ஃபுல்லாக ஃபிஷ்ஷு தான். அதனால எனக்கு இந்த வெஜிடபிள் ஐட்டம் சாப்பிடவும் மாட்டோம் நாங்கள் அவ்வளோவா. ஃபுல்லாக ஃபிஷ் ஃபிஷ்ஷு தான். நெக்ஸ்ட்டு அந்த லூலுவை கொஞ்சம் லைட்டாக ரவுண்ட் அடிச்சிட்டு இருந்தேன். ஃபில்லி டீ தூள் வந்து என் கண்ணில் பட்டுருச்சு. வெரைட்டி ஆஃப் டீ தூள் வந்து வச்சுருக்காங்க. துபாயில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஃபில்லி டீ தூள் பற்றி தெரியும். இந்த டீ வந்து ரொம்ப ஃபேமஸ். நானே இந்த டீ குடிக்கிறதுக்காக இது ஷார்ஜாலேருந்து துபாய்க்கு வந்து ட்ராவல் பண்ணி போய் அந்த டீ குடிச்சிட்டு வருவேன். இப்போ பார்த்தா அவங்க டீ தூளும் மார்க்கெட்டில் விற்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆனால் என் தங்கச்சி மட்டும் சொன்னாங்க, நம்ம அதை வாங்கிட்டு வந்து போட்டோன்னா கண்டிப்பாக நல்லா இருக்காது, அவங்க போட்டு கொடுக்குற மாதிரி. நாங்கள் சரி நாங்கள் வாங்கலாம் இல்லை, சும்மா என்னென்ன இருக்குன்னு மட்டும் சும்மா பார்த்துட்டு வந்திருந்தோம். இந்த ஃபில்லி டீலேயே பார்த்தீங்கன்னா
என்னோடய ஃபேவரட் சாஃப்ரான் டீ மம்சார் பிரான்ச்சில் இருக்க ஃபில்லியில் மட்டும்தான் கிடைக்கும்.
சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நட்ஸு நிறையா போட்டிருப்பாங்க, சாஃப்ரான்லாம் போட்டு சூப்பராக இருக்கும் நல்லா.
யாருக்கெல்லாம் சாஃப்ரான் டீ பிடிக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். இல்லை உங்களுக்கு இந்த ஃபில்லியில் என்ன டீ பிடிக்குன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள்.
அது மாதிரி யாரெல்லாம் வாங்கி இதை ட்ரை பண்ணியிருக்கீங்க இங்கே துபாயில் உள்ளவங்கன்றதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நானும் வாங்கி ட்ரை பண்ணி பார்ப்பேன், அதே மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஷாப்பிங்லாம் நிறையா முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா ஆராத்யா ஸ்விம்மிங் பூல்லையே தான் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சரி வா உன்னை கூப்பிட்டுட்டு போகிறோன்ட்டு சாயங்காலம் ஒரு அஞ்சு மணியாக போல் கூப்பிட்டுட்டு போய் ஸ்விம்மிங் பூலில் விளையாட விட்டாச்சு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த ஸ்விம்மிங் பூல்லையே தான் விளையாடிட்டு இருந்தாங்க. அது நல்லா ஸ்விம்மிங் பூலில் குளிச்சுட்டு வந்தது நல்ல தலைவலி. அதோட ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு ஏதோ நானியோட படம் புதுசாக ஒன்று வந்துருந்துச்சு, அந்த படத்தை வந்து போட்டுட்டு அப்படியே உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். அந்த ஈவினிங் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அப்படி தான் போச்சு. நல்லா இருந்துச்சுங்க அந்த படம். நீங்கள் யாராவது பார்த்தீங்கன்னா அதுவும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. த்ரீ டேஸ் எப்படி போச்சுன்னே தெரியல. என்ன தான் இருந்தாலும் ஆயிரம் பேர் இருந்தாலும் இந்த நம்ம கூட பிறந்தவங்க நம்ம சொந்தக்காரவங்க அவங்களெல்லாம் பார்க்கும்போது உள்ள ஒரு சந்தோஷம் வேற லெவலுங்க. இந்த மூணு நாள் எப்படி ஓடுச்சுன்னே எனக்கு தெரியல. அது மாதிரி மனசில் இருந்த கஷ்டம் கவலை எல்லாமே மறந்துட்டேன். அவ்வளோ சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தேன். அவ்வளோதான், விலாக் முடிஞ்சுது. Thanks for வாட்சிங். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.